ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுக்கே எல்லா துதியும் கனத்தையும் மகிமையும் இந்த காலை வேளையிலே ஏறெடுக்கிறேன். பரிசுத்த சேனை ஜெப ஐக்கியத்திலே இணைக்கப்பட்டிருக்கிற அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் விசுவாச பெருமக்கள் யாவருக்கும் இந்த புதிய நாளிலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய வசனத்தை சற்று நேரம் தியானிப்பதற்கு முன்பாக தலைகளை தாழ்த்தி ஒரு நிமிடம் ஜெபம் செய்வோம். உங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த காலை பொழுதுக்காய் கோடா கோடி ஸ்தோத்திரிக்கிறோம். காலைதோறும் இந்த கிருபை புதிதாக இருக்குது என்று சொன்னீங்க ராஜா. இந்த புதிய கிருபையை காணும்படிக்கு இன்றைக்கு எங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல சந்தர்ப்பத்துக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். அடியனை மறைத்து நீர் பேசும் இந்த வார்த்தைகள் எங்களுக்குள் நிலைத்திருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நாளிலே தியானத்திற்கு என்று கற்றுக் கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் எழுதின புஸ்தகம் நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது. அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும், அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்துக்கொள்ளும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழியிலே சாலமோன் ஞானி சொல்லுகிறார், உலகத்திலே இன்றைக்கும் சரி, பழைய ஏற்பாட்டு காலத்திலே கிறிஸ்தவர்கள் வாழ்ந்த பொழுதும் இஸ்ரவேல் கோத்திரத்திற்குள்ளே தலை சிறந்து விளங்கிய ஒரு ஞானவான் சாலமோன் ஞானி. அவருக்கு முன்பும் சரி, அவருக்கு பின்பும் சரி, இன்றைய நாள் வரையிலும் நம்ம ஆண்டவரை தவிர அவரை இந்த சாலமோனை காட்டிலும் ஒருவரும் அறிவில் சிறந்த ரட்சகராக இருக்கவில்லை. கிறிஸ்துவே அறிவில் சிறந்தவராக இருந்தார். அப்படிப்பட்ட தேவனை ஆராதித்த இந்த சாலமோன் ஞானி கொடுக்கப்பட்டிருக்கிறதான இந்த வேத பகுதி நீதிமொழி புத்தகத்திலே முப்பத்தி ஒரு அதிகாரத்திலே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வசனங்களை கொடுத்திருக்கிறார். ஆனால் வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள், சாலமோன் ஞானி மூவாயிரத்துக்கு மேற்பட்ட நீதிமொழியின் வாயிலாக அவர் நீதி போதனையிலே மனிதருக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பரிசுத்த வேதம் சொல்லப்பட்ட வார்த்தை தான் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாக தேவன் கொடுத்து, அதை விடாதே, அதை எதை என்று நம் கண்கள் இன்றைக்கு காண வேண்டும். அது உன்னை தற்காக்கும். அதை விடாம இருந்தோம்னா அது மனுஷனே அது தற்காக்கும். அதன் மேல் நீ எப்பொழுதும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் பிரியமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அது உன்னை காத்துக் கொள்ளும் என்று சொல்லி. இன்றைக்கு நம்மளை காத்துக் கொள்வதற்கு நாம் என்ன பண்ணுகிறோம்னா, நம்மளை சுற்றிலும் பல விதமான மதில்களை உண்டாக்கி கொள்கிறோம். நம் வாழ்வின் ஆசீர்வாதத்தின் பாதுகாப்புக்கு நல்ல கல்வி வேண்டும், உயர்ந்த கல்வி. அந்த கல்வியின் வாயிலாக நல்லதொரு வேலை வேண்டும்.
அதனாலே நாம் சம்பாதிக்கிறதான ஐஸ்வர்யம் நம்மை பாதுகாக்கும். சிலர் பார்க்கிறோம், இன்றைக்கு உடல் திடகாத்தியமா இருந்தால், நான் பலவானாய் இருந்தால் என்னை யாரும் தாக்க மாட்டார்கள் என்று சொல்லி அது நம்மை பாதுகாக்கும் என்று நினைக்கிறோம். சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு பல விதமான உயர்ந்த மக்களோடு நாம் அண்டிக் கொண்டிருப்போமே ஆனால் அவர்கள் நம்மை பாதுகாப்பார்கள் என்று சொல்லி. பலர்கள் உத்தியோகத்தையும் உயர்ந்த நிலைமையும் ஏற்றி அது நம்மை பாதுகாக்கும் என்று நினைக்கிறார்கள். சிலர் இன்றைக்கு அரசியலில் இருப்போமேயானால் அது நம்மை பாதுகாத்துக் கொள்ளும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே தான் கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வசனங்கள் நம்மை பாதுகாக்கும் என்று சொல்லி நாம் நம்புகிறோம். அந்த வசனம் நம்மை பாதுகாக்கும் என்பதை நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவின் மூலமாக சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி. இந்த சத்திய வசனமாகிய இந்த வார்த்தைகள் தான் மாமிசமாகி நம்மை போல உருவத்திலே கிறிஸ்து என்கிற ரட்சகர் மேசியா உலகத்துக்குள் வந்தார். அப்படிப்பட்ட இயேசு பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆதி திருச்சபை மக்களுக்கு அவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது வசனங்களுக்கு சொல்லுகிறார், நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, கர்த்தருடைய வார்த்தையை, கற்பனைகளை, கட்டளைகளை நீ கருத்தாய் உன் பிள்ளைகளுக்கு போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற பொழுதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்கிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசு. இன்னைக்கு வீட்டிலே ஒருவருக்கொருவர் பேசுவதே கிடையாது. காரணம், எல்லாரிடத்திலும் கைபேசி இருக்கிறது. அதை பார்ப்பதற்கே நேரம் செல்வதற்கு நாம் செலவிடுகிறோம் அதிகமாய். நாம் ஒருவரோடு ஒருவர் பேசுவதை இன்றைக்கு குறைத்துக் கொள்கிறோம். நம்முடைய தூக்கத்தை குறைத்துக் கொள்கிறோம். பல விதமான செயல்பாடுகளிலே நாம் ஈடுபடுவதை காட்டிலும் இன்றைக்கு இந்த செல்போனுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் இந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசிப்பதிலே முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அதை குறித்து தான் நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளை உன் கைகளின் மேல் நீ அடையாளமாய் கட்டிக்கொள். ஆனா நம்ம கைகளின் மேல கைபேசி தான் இருக்குது. அவைகள் கண்களுக்கு நடுவே ஞாபக குறியாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம செல்போனை நம்ம இருதயத்தோட என்ன ஒட்டி தான் நம்ம படுக்கையிலே வைத்து படுத்துக் கொள்கிறோம். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை உன் வீட்டில் நிலைக்காலிலும் உன் வாசலிலும் எழுதுவாயாக.
இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா, வசனங்களை வாங்கி வீட்டை வீட்டுக்குள்ளார வீடெங்கும் மாற்றி வைத்துக் கொள்கிறோம், வெளியில வச்சுக்கிறோம். ஆனால் அந்த வசனங்களையும் சரியாக நாம் வாசிப்பது இல்லை. பரிசுத்த வேதாகமத்தையும் நேசித்து அதன் மேல் நாம் பிரியமாய் இருப்பதில்லை. இந்த நம்ம சிந்தனையின் செயல்களும் உலக பிரகாரமான காரியங்கள் தான் அதிகமாய் நாடி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தையை விட்டு கர்த்தர் நம்மை விலக, கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகாமல் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாமளும் விலகி ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் வாசிக்க கேட்ட சங்கீத பகுதியுடைய இந்த ஐம்பத்தி நான்காவது சங்கீதம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி, மனிதனுடைய வாழ்க்கையில நெருக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை இல்லை, நெருக்கம் உண்டு. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். விடுவிக்க போறார் இல்லை, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண்கள் என் சத்துருக்களின் நீதியை சரி கட்டு சரி கட்டுவதை கண்டது. என் சத்துருக்களுக்கு விரோதமாய் கர்த்தர் எப்படி அவருடைய சமூகத்திலிருந்து நமக்கு நீதியை வெளிப்படுத்துகிறார் சொல்லி இந்த காரியத்தை சங்கீதக்காரர் மிக தெளிவாக சொல்கிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாம் திருப்பாடலிலே பதினாலாவது வசனத்திலே சொல்லுகிறார். இந்த பரிசுத்த வேதாகமத்தை நேசிக்கிறவர்களும் வாசிக்கிறவர்களும் அதன் மேல் தியானமா இருக்கிற மக்களுக்கு சங்கீதக்காரராகிய தாவீது ராஜா மூலமாய் எல்லா விசுவாசம் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியினால் அவனை நான் விடுவிப்பேன். ஆண்டவர் மேல வாஞ்சையா இருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன். அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற அவதூறு பேச்சுகளாக இருக்கலாம், வியாதிகளாக இருக்கலாம், வறுமையாக இருக்கலாம், இல்லாமை என்று எதிர்க்கலாம், இன்றைக்கு மனுஷனால் புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலைகளாக இருக்கலாம், உறவுகளால் கைவிடப்பட்ட சூழ்நிலைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நாம் ஒருவர் மேல் மட்டும் பிரியமாயும் வாஞ்சையா இருக்கும்போது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை நான் விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை நான் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன், உயர்வு மேல் வைக்கிறேன். இந்த வார்த்தை இன்றைய நாளிலே நூறு சதவீதம் ஒரு பெண் பிள்ளைக்கு கர்த்தர் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். நாம இப்ப பார்த்தோம், நிறைய பேரு டிவி பார்க்கிறவங்க இருக்கிறோம், செய்தித்தாள் படிக்கிறவங்க இருக்கிறோம். நான் இந்த செல்போன்ல பார்க்கிற பொழுது ஒரு பெண், ஸ்டேட் எனக்கு தெரியல, ஆனா மகளிர் அந்த கிரிக்கெட், மகளிர் கிரிக்கெட்ல ஆசியா உலக கோப்பையில இன்னைக்கு போயிட்டு அந்த பெண் என்ன பண்ணுச்சுன்னா, இன்னைக்கு வெற்றி பெற்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்திருக்கிறது. எல்லாருமே அந்த பெண்ணை போற்றினார்கள், வாழ்த்துகிறார்கள் இன்றைக்கும். ஆனால் அந்த பெண் பேட்டியிலே சொல்லுகிறார், ஒரு ஆண்டுக்கு முன்பு என்னை இந்த கிரிக்கெட் போர்டில் இருந்து நீக்கினார்கள். எனக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை, என்னை புறக்கணித்தார்கள். என் தந்தையின் மீது அவதூறை சொல்லி அவர் மீது வழக்கு தொடுத்து அவரை ஜெயில தள்ளினாங்க. ஆனால் நான் கர்த்தர் நம்பிக்கை வைத்து நான் காத்திருந்தேன். இந்த போட்டிக்கு செல்வதற்கு முன்பாக என் ஆலயத்திற்கு சென்றேன். ஆலயத்துக்கு சென்று என் போதகரிடத்தை சொல்லி ஜெபித்தேன் சொல்லி அந்த போதகர் ஜெபிப்பதை அப்படியே அந்த பெண் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் வேற லாங்குவேஜ் தான், அது ஹிந்தியில தான் அவர் சொல்லி ஜெபிக்கிறாரு. கர்த்தர் உன்னை நேர்மையாக வைப்பார், நீ இதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்டை காணப்படுவார், உன் பேர் இதுல பெருமைப்படுத்துன்னு சொல்லிதான் அவர் சொல்றது. ஆங்கிலமும் ஹிந்தி கலந்த மாதிரி தான் அவர் ஜெபம் பண்ணாரு. ஜெபம் பண்ணும்போது சொன்னாரு, இதுல வந்து ஒரு மிரக்கல், கர்த்தருடைய நாமம் விளங்கும், இப்போ பெரிய ஒரு சாதனையாளராய் கர்த்தர் உன்னை மாற்றுவார் என்று சொல்லி ஜெபம் பண்ணி அனுப்புறார். அந்த பெண் அந்த நம்பிக்கையோடு போனவர் வெற்றி பெற்றவங்க. அந்த பெண் சொன்னார், அந்த வார்த்தையின்படி சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு பதினான்கு படியாக அவன் என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடியால் அவனை விடுவித்தேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தேன். இது வரைக்கும் பெண்கள் டீம்ல உலக போட்டியை ஜெயிச்சதே இல்லை. அந்த பெண் உலக போட்டியை ஜெயிக்க வெற்றி பெறும்படி கர்த்தர் கிருபை பாராட்டி அந்த மகளுடைய பேரை கர்த்தர் பெருமைப்படுத்தினார். அந்த மகள் கர்த்தருடைய நாமத்தை இந்திய தேசத்திலே உயர்த்தி என் தேவன் பெரியவர் என்று சொல்லி காட்டினார். இந்த வார்த்தை எல்லா ஜனங்களுக்கும் தேவன் கொடுக்க பிரியமாயிருக்கிறார். அவரை நம்பி அவர் அண்டிக் கொள்கிற ஒருவருக்கு கூட விட்டு விடுங்கள், எல்லாருக்கும் கொடுக்கிறார். இன்னைக்கு நாம என்ன பண்றோம்னா அநேக சூழ்நிலையில அதை விட்டு வெளியில கொடுக்கிறோம். நாம இன்னைக்கு பேசுறது எதுவுமே கிடையாது. ஆனா அந்த வேதத்தை வாசித்து நம்ம நாம கர்த்தரோட அனுதினமும் பேச கற்றுக்கொள்ள இருப்போமே. ஆனால் ஆதி திருச்சபை மக்களுக்கு பிதாவாகிய தேவன் வார்த்தைகள் மூலமாய் பேச வேண்டும், அதை நாம் எடுத்து பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அதே தேவன் வந்து ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் சொல்றார், உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். எவ்வளவு பெரிதான ஒரு ஆசீர்வாதம் வார்த்தை. நாம சொன்னா பிள்ளைங்க கேட்க மாட்டாங்க, ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டார். அந்த பிள்ளைகள் யார் என்றால் சங்கீதக்காரர் சொல்வது போல பிள்ளைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திரம். அந்த சுதந்திரத்துக்கு நாம போதிப்பதை காட்டிலும் சர்வ லோகாதிபதி, சர்வ சிருஷ்டிக்கு எஜமான், சர்வத்தையும் படைத்தவர் சொல்லுகிறார், பூமியும் அந்த நிறைவும் கர்த்தருடையது, அதனுடைய குடிகளும் கர்த்தருடையவர்கள் சொல்லி. அப்படி இருக்க அந்த உலகத்திலே நம்முடைய பிள்ளைகள் எல்லாத்துக்கும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார். பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும். எப்படி பாருங்க, இன்றைய தேசத்திலே நம்ம நாம் வாழ்கிற இந்த நாட்டிலே நம் கண்களுக்கு முன்பாக கர்த்தரை நம்பி வாழ்ந்த ஒரு வாலிப பெண், அந்த பெண்ணுக்கு ஒரு வெற்றி கிடைச்சதுல அவர் அகமகிழ்ந்து போய் எனக்கு இவ்வளவு பெரிய வெற்றி கிடைக்கும் என்று நான் நினைத்து பார்க்கவில்லை என்று சொல்லி தன்னைத்தான் பெருமை பேசிக் கொள்ளவில்லை. என் தேவனிடத்திலே நான் ஒப்புக் கொடுத்தேன், என் ரட்சகரிடத்திலே முழுமையா நான் சரண்டரானேன், என் ஆண்டவர் என்னோடு இருந்தார். ஒவ்வொரு விளையாட்டிலும் எனக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் காணும்படி ஐம்பது ரன்கள் நூறு ரன்கள் என்று சொல்லிவிட்டு இந்திய தேசத்தினுடைய பேரை உலகரங்கிலே கொண்டு போய் சேர்க்கும்படிக்கு இந்த பாத்திரத்தை என் தேவன் பயன்படுத்தினார். அதற்கு முன்பாக எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தன்னுடைய பிள்ளைகள் மூலமாய் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரர்களே சகோதரிகளே, இந்த வார்த்தைகளை கேட்கிற பொழுது அந்த பெண்ணுக்கு உதவி செய்ததை போல நமக்கும் ஆண்டவர் உதவி செய்ய அவர் வல்லவராகத்தான் இருக்கிறார். அதனாலதான் வேதத்தை வாசிக்கிறவர்களுக்கு சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி பதினைந்துல சொல்லப்படுகிறது, நூற்றி பதினைந்து சொல்லப்படுகிற நம்ம வார்த்தையை பார்ப்போமே ஆனால், கர்த்தர் ஆரோன் குடும்பத்தை மட்டும் அவர் ஆசீர்வதிக்கவில்லை. அவர் ஆரோன் குடும்பத்தை மட்டும், ஊழியக்காரர்கள் குடும்பத்தோடு அவரை அண்டிக் கொள்கிற எல்லாரையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி சங்கீதம் நூற்றி பதினைந்து பன்னெண்டுல இருந்து அவர் சொல்லுகிறார். அவர் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். அவர் இஸ்ரவேல் குடும்பத்தாரை பன்னிரண்டு கோத்திரங்களை ஆசீர்வதிப்பார். ஊழியக்காரராக இருக்கிற ஆரோன் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர் அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். காரணம், வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதற்கு இன்றைக்கும் உயிருள்ள சாட்சிகளை கர்த்தர் நமக்கு முன் கண்முன் நிறுத்திக் கொண்டேதான் இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதனாலதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நம்மை போல மானிட உருவிலே வந்த பொழுது மூணரை ஆண்டு காலம் பன்னிரண்டு சீஷர்களும் அவர்கள் கூட இருந்தார்கள். பலவிதமான அற்புதங்களையும் கர்த்தர் நினைத்ததை அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவோடு அதிகமாய் நெருக்கமாய் இருந்ததை பார்த்தா, இயேசு கிறிஸ்து எப்பெல்லாம் பெத்தானியா வருவாரோ ஊழியத்திற்கு, அப்பொழுது மார்த்தாள் மரியாள் குடும்பத்தார் அவரோடு அதிகமாக நெருங்கி கிறிஸ்துவுக்கு பணிவிடை செய்தார்கள். அதிக காரியங்களை அந்த ஊழியக்காரர்களுக்கு பயனோடு சென்றார்கள். அவர் சகோதரர் மரித்து போன பொழுது மனம் சோர்ந்து போனார்கள். அவர் மரி சகோதரர் மரித்து போனானே என்று சொல்லி சோர்வை கண்ட பொழுது அவர்களுக்கு கிறிஸ்து அவர் சொல்லுகிறார், எல்லாருக்கும் முன்பாக வந்து கூப்பிட்டார், ஆண்டவரே என் சகோதரன் நீ இங்கே இருந்திருப்பானா மரித்திருக்க மாட்டான், அவன் செத்து போய் நாலு நாள் ஆகுது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நேரா கிறிஸ்து போய் அங்க சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிற பொழுது இந்த யோவான் சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிற போது நாற்பத்தி ஒன்றாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார். என்ன சொல்றா, பிதாவே நீ எனக்கு எப்பொழுதும் செவி கொடுத்தபடியால் உம்மை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். நாங்க எப்ப கூப்பிட்டாலும், ஒரு அவசரத்துக்கு மட்டும் இல்லை, நான் எந்த நேரத்துல கூப்பிட்டாலும் நீ செவி கொடுக்கிறீ என்று சொல்லி அவர் சொல்லுகிற நாற்பத்தி ரெண்டுல சொல்லுகிற போது அவர் நீர் என்னை அனுப்பின சூழ்நிலைகளை சூழ் சூழ்நிலை நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்க என்னை அனுப்புனீங்களா, எதுக்காக அனுப்புனீங்கன்னு சொல்லி இந்த சூழ் சூழ்ந்து நிற்கும். இந்த இடத்துல இந்த சூழ்நிலை எப்படின்னா, செத்து போய் நாலு நாள் ஆகுது, நாருமை ஆண்டுவிட்டு எல்லாரும் நம்பிக்கையற்ற நிலைமையிலே இந்த ஜனங்கள் இருக்கிறார்கள். கண்ணீர் கம்பளையுமாக தன் வாழ்வு முடிந்து போனது, என்னோடு இருந்த என் சகோதரன் அவனைத்தான் முழுதா நம்பியிருந்தேன், எங்க வாழ்வின் ஆசிரியர் தாய் இருப்பன் இல்லை, இவன் தான் எங்களுக்கு உற்ற துணையா இருப்பாங்க, இவனும் மரித்து போனான்னு சொல்லி கண்ணீரோடு இருக்கும் போது சூரியனை ஜனங்கள் எல்லாம் இவருடைய கண்ணீரை பற்றி எல்லாரும் கண்ணீர் விட்டாங்க. இயேசு கிறிஸ்து மார்த்தாள் மரியாள் பார்த்த பொழுது அவரே கண்ணீர் விட்டுறார். அவர் ஆவியிலே இயேசு கிறிஸ்து அப்படியே நொறுங்கி போயிட்டார். நொறுங்கி போனதுக்காக முப்பத்தி அஞ்சாவது வசனம் சொல்லுகிறது, யோவான் பதினொன்று முப்பத்தி, இயேசு கண்ணீர் விட்டார். கண்ணீரை பார்க்கும்போது இயேசுவே கண்ணீர் விட்டார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மிக கொடூரமா இருந்தது. ஆனால் கூடி நிற்கிற ஜனங்கள் விசுவாசிக்கும்படிக்கு, நம்பிக்கை வரும்படிக்கு அவர் சொல்லுகிறார். அவர்கள் விசுவாசிக்கும் உரத்த சத்தமாய் காலை வேளையிலே இந்த கான்பரன்ஸ் கால் மூலமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்க ஒரு நம்பிக்கை விசுவாசம் வேண்டும். அவர் உரத்த சத்தமாய் செத்து போன லாசரை பார்த்து ஆசிரியர் வெளியே வாதிக்கிறார். கட்டப்பட்ட நாறுகிற சரீரம், ஜீவனத்தில் கிடக்கிற சரீரம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டது. இன்றைக்கு ஆண்டவரால் அநேக சூழ்நிலை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற நாம் கிறிஸ்து நமக்கு கற்றுக்கொண்ட அவருடைய வார்த்தைகளை குறித்து பேச வேண்டும், பேச வேண்டும் இருக்கிறார். அவர் பிள்ளைகிட்ட இன்னைக்கு என்னத்தை பேசுறோம், குடும்பத்தை யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த கால வேளையில் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாளிலே கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் கொடுக்கிற நமக்கு ஆசீர்வாதம்னா, நம்மை காக்கும் தேவன் நம்மோடு இருக்கிறார், நம்மை காக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற இந்த நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கையை இன்னைக்கு அநேகர் இழந்து போகிறோம். இயேசு கிறிஸ்துவோடு ஊழியத்துல ஒன்றாக இருந்தவர்கள் தான் பன்னிரண்டு சீஷர்களும். அதுல மூன்று பேரை கிறிஸ்து முன்னிலைப்படுத்துகிறார். பேதுரு, யோவான், யாக்கோபு. மூன்று பேரையும் அழைத்து கொண்டு போய் கெத்செமனே தோட்டத்துல அவருடைய வியாகுலத்தை பகிர்ந்து கொள்வதற்கு தேவனோடு போகிறதுக்கு முன்பாக நீங்கள் விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள் என்று சொல்லி. ஆனால் அவர் மூன்று முறை கெத்செமனே தோட்டத்திலே மனம் கசந்து பிதாவினிடத்திலே போய் தன்னுடைய கஷ்ட சூழ்நிலையை, தன் பாடுகளை குறித்து தெரிவித்தார். ஆண்டவரே, இந்த பாடுகள் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என்னுடைய சித்தம் அல்ல உன்னுடைய சித்தம் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிற பொழுது எனக்கு உறுதுணையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி மூன்று சீஷர்களை கேட்டுக்கொண்டார். ஆனால் அவர் ஒவ்வொரு முறையும் ஜெபித்து விட்டு வந்து பார்க்கிற பொழுது இந்த சீஷர்கள் தூக்க கலக்கத்திலே தூங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். மூன்று முறை எதிர்பார்த்து விட்டு இவரிடத்திலே ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அது அவர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை இல்லை, இந்த நாளிலே உள்ள அத்தனை கிறிஸ்தவர்களுக்கு சொல்லப்பட்டது. நீங்கள் சோதிக்கப்படாமலும் சோதனைக்கு உள்ளாக்காமல் இருப்பதற்கு விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று விழித்திருந்து. அந்த அதிகாலை ஜெபம் என்பது அதை எரேமியா தீர்க்கன் சொல்கிற போது காலைதோறும் உங்கள் கிருபை புதிதாக இருக்கிறது என்று சொல்கிறார். காலைதோறும் இந்த புதிய கிருபை பா நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் கர்த்தரிடத்திலே முழு மனதோடு கடந்து வர வேண்டும். காரணம் என்றால் நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பது தேவனுடைய சுத்த கிருபை. அந்த கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு நாம் வாஞ்சையா இருக்க வேண்டும், அதன் மேல் பிரியமாய் இருக்க வேண்டும். அதன் நிமித்தமாகத்தான் இன்றைக்கு பரிசுத்த சேனையிலே இணைக்கப்பட்டிருக்கிற பொறுப்பாளர்கள் இந்த அதிகாலை வேளையில நாம் எவ்வளவு நேரம் பேசுறோம் இல்லை, நம்ம எவ்வளவு நேரம் தேவனை ஆராதிக்கிறோம் இல்லை, அதிகாலையில கூடி வந்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி தேவனை துதித்து ஆராதனை செய்து அநேகருக்காக செபிக்கும்படியான ஒரு கிருபையின் வரங்களை பெற்றிருக்கிறோம். அந்த கிருபையின் வரங்கள் தான் இன்றைக்கு பெற்றிருக்கிற நாம் நாம் மட்டுமல்ல, இந்த உலகத்திலே வாழ்வதற்கு கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தை, நீங்கள் பூமியிலே களங்கம் இல்லாமல் அமைதல் உள்ள ஜீவனம் செய்வதற்கு எல்லா மனுஷனுக்காக வேண்டுதலை விண்ணப்பத்தை ஏறெடுக்க வேண்டும் என்று சொல்லி, அப்படித்தான் இந்திய தேசத்திலே இந்த கிரிக்கெட்ல விளையாட அந்த பெண்ணுக்கு அந்த சபையின் போதகர் ஜெபித்தார். ஜெபத்தை கேட்கிறவர் ஜெயத்தை அந்த மகளுக்கு கொடுத்தார். ஜெயம் பெற்ற மகள் இன்றைக்கு கிறிஸ்துவை இந்திய தேசத்திலே அவர் முன்னிலைப்படுத்தியிருக்கிறார். கிறிஸ்துவை முன்னிலைப்படுத்த நிமித்தமாகத்தான் பாரத பிரதமர் இன்றைக்கு அந்த டீமை கூட்டு நான் வாழ்த்துகிறேன் என்று சொல்வார். இன்றைக்கும் இந்த கிரிக்கெட் டீமிலே வெகுமதி என்று சொல்கிற போது நூற்றி இருபத்தி மூணு கோடி அந்த விளையாட்டு வீரர்களுக்கு பரிசாக அந்த நிறுவனம் வழங்குகிறது. இதுவரைக்கும் ஆண்களுக்கு கூட அப்படிப்பட்டதான ஒரு பரிசு தொகை அறிவிக்கப்படவில்லை. அவன் என்னிடத்தில் வாஞ்சையாக இருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன், அவனின் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். இந்த உயர்வின் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை விசுவாசத்தோடு அவரிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போம், முற்றிலுமாய் நம்ம ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம் பேரை பெருமைப்படுத்தார். காரணம், நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்றைக்கு ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர், ஈசாக்கை ஆசீர்வதித்தவர், யாக்கோபை ஆசீர்வதித்தவர், பன்னிரண்டு கோத்திரங்களை ஆசீர்வதித்தவர். இன்றைக்கும் நமக்காக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரிசுத்த வாழ்க்கை போவதற்கு தன் குமாரனையே ஜீவ பலியை ஒப்புக் கொடுத்தார். அந்த குமாரன் இடத்திலே நம்மை ஒப்புக் கொடுத்து செபிப்போம். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். தலைகளை தாழ்த்தி இந்த நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறோம். என் அன்பின் பரலோக பிதாவே, உங்க வார்த்தையின் படியாக இந்த காலையில் உங்க பாதத்திலே வந்திருக்கிறோம் ராஜா. இன்றைக்கும் இயேசு சுவாமி உம்மை நம்பி இருந்த மகள் இயேசு ராஜா ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு இந்த தேசத்திலே அந்த மகள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்ததற்காக அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும், அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்துக் கொள்ளும் என்று எங்களை காக்கிற தேவனின் போது இருக்கிற அந்த நம்பிக்கையோடு அந்த மகள் வாழ்ந்ததைப் போல நாங்களும் உங்களிடத்தில் எங்கள் அர்ப்பணிக்கிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் பாதுகாத்து இந்த ஐக்கியத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீ பாதுகாத்து இந்த வார்த்தையை கேட்டு அநேகருக்குள் விசுவாசம் கொண்டு வரட்டும். நம்மை காக்கும் தேவன் நம்மோடு இருக்கிற அந்த நம்பிக்கையோடு இந்த நாளை தொடர்ந்து கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய ஆசீர்வதிக்கும். இயேசு கிறிஸ்து மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது வார்த்தைகளுக்காக நன்றி. உலகத்தை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.